ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கப்பக்கிழங்கு புட்டு எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு கப்பக்கிழங்கு நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை வந்து நெல் நல்லா தேங்காய் துருவி வச்சு துருவி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அரை கப் தண்ணி மட்டும் விட்டு இந்த மாதிரி பிழிஞ்சு பிழிஞ்சு தனியாக அந்த சக்கையை மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த சக்கையில் வந்து அரை கப் அரிசி மாவு, அந்த சக்கை மட்டும் போதும் நமக்கு, அதில் தான் நம்ம பண்ண போகிறோம். அரை கப் அரிசி மாவு, கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. அதை வந்து புட்டுக்குழலில் வந்து நம்ம வந்து அடியில் கொஞ்சம் தேங்காய், அதுக்கடுத்து இந்த புட்டு மாவு, அதுக்கப்புறம் தேங்காய், அதுக்கப்புறம் புட்டுக்குழல், இந்த மாதிரி எடுத்து மொத்தமாக வச்சு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. குக்கரில் வச்சு இந்த மாதிரி ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த அந்த ஓட்டை வழியாக நல்லா புகை வந்ததும் அஞ்சு நிமிஷத்தில் புட்டு ரெடி ஆயிரும். அதை எடுத்து அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம வந்து இதை சாப்பிட்லாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட. குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி கூட பண்ணி கொடுக்கலாம். இந்த புட்டு வந்து நம்ம காம்பினேஷன் வந்து மட்டன் கிரேவி, சிக்கன் கிரேவி இந்த மாதிரி, இல்லை இல்லைன்னா கடலைக்கறி இந்த மாதிரி வச்சு கூட சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து இந்த புட்டு எப்படி சர்வ் பண்ண போகிறேன்னா, இன்றைக்கி நான் வந்து டே கொஞ்சம் நெய் ஊற்றி கொஞ்சம் சர்க்கரை போட்டு சர்வ் பண்ண போகிறேன். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கு வந்து கிரேவி ஏதாவது நான்வெஜ் இல்லைன்னா வெஜிடேரியன் கிரேவி கூட வச்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கப்பக்கிழங்குல பண்ண புட்டு மாதிரியே இருக்காது, நார்மல் புட்டு மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மாதிரி நான் வந்து ஒன் சர்விங் புட்டு பவுலும் வச்சுருக்கேன். அதில் வந்து நான் இப்படி ட்ரை பண்ணேன். இந்த மாதிரி அதில் கொஞ்சம் வந்து நம்ம சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட்லாம். இது எப்படி சர்வ் பண்ணுறேன்னு காட் பாருங்கள். கொஞ்சம் சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் கீ ஆட் பண்ணிவிட்டு இதை டேஸ்ட் பண்ணிங்கன்னா அவ்வளோ ஆசமாக அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சுட சுட சாப்பிடுங்க, அப்போ தான் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூடாக சாப்பிட்டிங்கன்னா அல்ட்டியாக இருக்கும். இதை வந்து நீங்கள் பண்ணதுமே ஹாட் பாக்ஸுக்கு ட்ரான்ஸ்ஃபர்.